ஜனநாயகன் வர்ற ஒன்பதாம் தேதி ரிலீஸ் ஆக போகுதுன்னு உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். டிக்கெட்ஸ் எல்லாம் ஓப்பன் ஆயிருச்சு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ஜனநாயகன் ஒன்பதாம் தேதி ரிலீஸ் ஆகிறதே டவுட் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஜனநாயகன் திரைப்படத்துக்கு சென்சார் சான்றிதழ் எல்லாம் கொடுத்துட்டதா பெரிய பெரிய சேனல்ஸ்ல எல்லாம் அப்டேட் பண்ணியிருந்தாங்க. நம்ம கூட அப்டேட் பண்ணியிருந்தோம் யூபைஏ அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இன்னும் சான்றிதழ் வரலங்க. ஜனநாயகன் படக்குழு சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு கேஸ் பதிவு பண்ணியிருந்தாங்க, எங்களுக்கு சீக்கிரமாகவே சென்சார் சர்டிஃபிகேட் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஒன்பதாம் தேதி தான் வரணுமா, ஏன் பத்தாம் தேதி வாங்களேன், தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படிங்கிற மாதிரி அசால்ட்டாக சொல்லியிருக்காங்க. நாளைக்கு மூணு மணிக்கு மேலே தான் என்ன ரிசல்ட் அப்படிங்கிறதே தெளிவாக தெரியுங்க. ஒன்பதாம் தேதி ரிலீஸ் ஆகுமா இல்லை பத்தாம் தேதி பண்ணிடுவாங்களா அப்படிங்கிற மாதிரி. பராசக்திக்கும் ஜனநாயகனுக்கும் ஒரு நாள் தாங்க முன்ன பின்ன. ஆனால் ஒரே நாளில் ரிலீஸ் பண்ணுறதா பிளான் பண்ணிட்டாங்க போல இருக்கு. சோலோ ரிலீஸில் ஒரு நாள் கூட தனியாக வசூல் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுல தீவிரமாக இருப்பாங்க போல இருக்கு. எப்பவுமே தளபதி படங்கள்னாலே பிரச்சனையில தான் ரிலீஸ் ஆகுங்க. இந்த திரைப்படம் மட்டும் ரொம்ப ஸ்மூத்தாக போயிட்டு இருக்குன்னு பார்த்தோம். இதுலேயும் பெரிய பிரச்சனை வந்தாச்சு. அவன் இங்கே அடிச்சு பிடிச்சி டிக்கெட்டை புக் பண்ணிட்டு இருக்கிற சமயத்தில் இப்போ ஒன்பதாம் தேதி ரிலீஸ் ஆகுமா அப்படிங்கிறதே டவுட்டாக தாங்க இருக்குது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்ட்டு கமெண்ட் பாக்ஸில் மறக்காம கூட ஷேர் பண்ணிக்கோங்க.